எல்லோராலும் மறக்க முடியாத நாள். சுனாமி என்ற பெயரை கேட்டவுடன் அதிர்ந்து போகும் 2004 12ஆம் மாதம் 26ஆம் திகதி உறவுகளை தனிமையாக நிற்க வைத்தது சுனாமி. தான் தாயையும் இழக்க வைத்து, தான் குழந்தையும் இழக்க வைத்து, தான் மனைவி, கணவன் அத்தனை உறவுகளையும் இழக்க வைத்தது சுனாமியே. இன்று 2024 12ஆம் மாதம் 26ஆம் திகதி 20 ஆண்டுகளை பூர்த்தியாகிறது சுனாமியே என்று எல்லோரையும் பயப்பட வைக்கின்றது சுனாமி. இன்றோடு 20 ஆண்டுகளையும் தடம் பதிக்கிறது சுனாமியே. மரணித்த அத்தனை உறவுகளுக்கும் நாம் இன்று பிரார்த்தனை செய்கின்றோம், அத்தனை உள்ளங்களுக்காக.